அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். மகாபாரத போர் 18 நாட்கள் நடந்ததாக நாம் படித்திருக்கிறோம். இந்த மகாபாரத போரில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் தான் இந்த போர் நடந்தது. இதிலே கௌரவர்கள் பக்கம் இருந்த துரோணாச்சாரியாரை பாண்டவர்கள் கொன்றுவிட்டனர். இத்தனைக்கும் துரோணாச்சாரியார் பாண்டவர்களுக்கு வில்வித்தையில் குருவை அவர்கள் கொன்றுவிட்டனர். இதனால் அஸ்வத்தாமன், இந்த அஸ்வத்தாமன் யாருன்னா துரோணாச்சாரியோட பையன், அவனுக்கு மிகப்பெரிய கோபம், தன்னுடைய தந்தையை பாண்டவர்கள் கொன்று விட்டார்களே என்ற கோபம். அதனால் அவன் சபதம் எடுத்தான், என் தந்தையை கொன்ற பாண்டவர்களின் வம்சத்தை பூண்டோடு அழித்து விடுகிறேன் என்ற ஒரு சபதம் கொண்டு கோபத்துடன் போர்க்களம் புகுந்து பாண்டவர்கள் மீது நாராயண அஸ்திரம் என்ற ஒரு அஸ்திரத்தை ஏவி விட்டு விட்டான். இந்த நாராயண அஸ்திரத்தினுடைய தன்மை என்னன்னா, யார் கையில் ஆயுதம் இருக்கிறதோ, போர் செய்ய வேண்டும் என்ற வெறியில் இருக்கிறார்களோ அவர்கள் மீது அக்னி மழையை பொழிந்து அவர்களை கொன்றுவிடும். இது இந்த நாராயண அஸ்திரத்தின் மகிமை. அதை அஸ்வத்தாமன் பாண்டவர்கள் மீது ஏவி விட்டு விட்டான். இதை உணர்ந்த உடனே கிருஷ்ணர் உடனே பாண்டவர்கள் சேனைகளை பார்த்து, பாண்டவர்களையும் பார்த்து, எல்லோரும் அவரவர்கள் ஆயுதத்தை கீழே போட்டுவிட்டு மனதில் போரிட வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் அனைவரும் கைகூப்பி கொண்டு நில்லுங்கள் என்று கூறினார். ஒருவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் கிருஷ்ணர் கூறுகிறாரே என்று எல்லோரும் ஆயுதத்தை கீழே போட்டுவிட்டு கை கூப்பி இப்படி நின்று விட்டார்கள். இந்த நாராயணேஸ்வரம் வந்தது என்ன பண்ணிட்டுனா, இவ எல்லாரும் இப்படி ஆயுதத்தெல்லாம் கீழே போட்டு எல்லாரும் ஒரு மனதோட நேராக எல்லாரும் கும்பிட்டு நிற்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதை பேசாம எதையும் எதுவும் செய்யாமல் கிருஷ்ணரை வலம் வந்துவிட்டு சென்று விட்டது. இதுதான் இந்த நாராயணாஸ்திரத்தின் மகிமை.